தவெக ரோட் ஷோ பண்ணாதான் கூட்டம் வருது, எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுன்றீங்க. நாங்க பொதுக்கூட்டமா கேட்டுட்டு இருக்கோம். சேலத்துக்கு இல்ல, இப்ப ஈரோடு இழுபறியா இருக்குன்னா எப்படிதான் மக்களை சந்திக்கிறது? இது ஒரு ஜனநாயகமான அமைப்பு. தேர்தல் எல்லாருக்கும் ஒரு போல வருது, ஆனா பெர்மிஷன் எல்லாருக்கும் ஒரு போல வருதான்னு கேட்டா இல்ல.
ம்.
அது என்ன மத்த கட்சிகள்லாம் நீங்க வெண்ணையை வைக்கிறீங்க, தவெக வந்தா கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறீங்கன்னு கேட்கிறோம். இன்னைக்கு பாண்டிச்சேரியில எவ்வளவு பேருக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க? ஐயாயிரம் பேர். எத்தனை காவல்துறை டிப்ளாய் ஆனாங்க? ஆயிரம் காவல்துறையினர். அப்போ ஆயிரத்து பேர் ஐயாயிரம் பேருக்கு காவல்துறை கொடுக்கறது எப்படி இருக்கு? பத்தாயிரம் பேர்னு கேட்டு முப்பதாயிரம் பேர் வரும்போது ஐநூறு பேர் கொடுக்கறது, அந்த ஐநூறு பேரும் கண்ணுல படலைன்ற குற்றச்சாட்டு தான் தவெக சுப்ரீம் கோர்ட் எடுத்துட்டு போறாங்க. பெண்மணி அந்த காவல்துறை அந்த ஐபிஎஸ் ஆபீசர் எப்படி நின்று அங்க ஹேண்டில் பண்றாங்க?
ஆமா.
அது மாதிரி நீங்க ஏதாவது ஒரு இடத்துல தமிழகத்துல தாவ தாவேக்கா நடத்துற ஈவெண்ட்ல ஒரு காவல்துறையினர் நின்று நெறிப்படுத்தி அந்த தர்மாவேசம் வரலையே. கட்சிகள் இருநூறு ரூபா கொடுத்து கூட்டிட்டு வராங்க, கவர்மெண்ட் பஸ் அதுக்காக பயன்படுத்துறாங்க, ரோட் ஷோன்ற பேர்ல காலி ரோட்ல வண்டி ஓட்டுறதெல்லாம் நம்ம பாக்குறோம், அது முதல்வர் துணை முதல்வர் உட்பட. அப்ப அந்த பிரச்சனை தாவேக்கால இல்ல. vijay சார் கையை காமிச்சு மேல வந்து நின்று இருந்தாருனாலே கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், அவரை பார்க்கும்போது கொஞ்சம் கூட்டம் கலைஞ்சிருக்கும் நாங்க.
ம்.
ஆனா vijay சார் எழுந்து நிக்க கூடாது, பஸ் மேல நின்று கையாட்டிட்டு போக கூடாதுன்னு சொன்னது யாரு? இதே காவல்துறை கட்டுப்பாடுகள்ல. இதுல என்ன நியாயம் இருக்குன்றதா என் கேள்வி. அது ஒரு சப்ஜுடிஸ் கோர்ட்ல இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு அதிகாரி பேசவே கூடாது. அதை வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட் மேற்பார்வையில. இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன நியாயம்னு தெரியல, அதுக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டியது வரும். பட் அந்த சகோதரியோட அந்த கடமை உணர்ச்சி நான் பாக்குறேன்.
சார், இறுதியான கேள்வி, தவெக தலைவருடைய விஜயோடைய அந்த சுற்றுப்பயணம் அஹ் எப்படி பிளான் பண்ணிருக்காங்க, இருக்கா?
இல்ல என்னங்க இருக்கான்னு கேக்குறீங்க, எலெக்ஷன் இருக்கு.
அரசியல் அலசல் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தவெக ஆதரவாளர் திரு anand ajith அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
புதுச்சேரியை பார்த்துதான் தமிழக அரசு கத்துக்கணுமா? முதலமைச்சர் புதுச்சேரி கிட்ட இருந்து என்ன கத்துக்கணும்?
நல்லது எங்க இருந்தாலும் கத்துக்கலாம். ஒரு யூனியன் பிரதேசம், ஒரு மாநில உரிமைக்காக, மாநிலமா மாறுற உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க. பாஜகவோட கூட்டணியில இருக்கிறாங்க. பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு தவெக ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்டா அனுமதி கொடுத்து அழகா அதை நடத்தி கொடுக்குறாங்க. காவல்துறை அவ்வளவு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறாங்க. அந்த ஒரு தெளிவு தமிழகத்துல இல்லைன்றது உண்மைதானே. சேலம் கேட்டோம், சேலத்துக்கு வந்து கார்த்திகை தீபத்தை கணக்கு சொன்னீங்க, பாபரி மஸ்ஜித் இடிப்பு தினத்தை சொன்னீங்க.
ம்.
இப்ப ஈரோடு கேட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கிடைக்குமா கிடைக்கலையான்னு தெரியல. தமிழகத்துல இத்தனை மாவட்டங்கள் போனால் இவ்வளவு தொகுதிக்கு போகணுன்ற வேலை இருக்கு. ஆனா ஒரு பாண்டிச்சேரியால அந்த அரசாங்கத்தால கொடுக்க முடிஞ்ச ஒரு பெர்மிஷனை தமிழகத்துல கொடுக்க முடியல பாருங்க. திரும்பி தமிழ் தமிழக வெற்றி கழகம் அவரோட ஹோம் ஸ்டேட் தமிழ்நாடு.
நீங்க ஏன் சார் ஒரு குறிப்பிட்ட நாளை மட்டுமே கேக்குறீங்க? பாபர் மசூதியா இருக்கட்டும், கார்த்திகை தீபமா இருக்கட்டும், எதுக்காக அந்த மாதிரி தினங்களை நீங்க தேர்வு செய்றீங்க?
நாங்க ஆக்சுவலி கார்த்திகை தீபத்தன்னைக்கு கூட கேட்கலங்க, அதுக்கு முந்தின நாள் கேட்டிருந்தோம். அது வந்து பரணி தீபம்னு சொல்லி அதை காரணம் சொன்னாங்க. பாபரி மஸ்ஜித் நாங்க கேட்கல, அந்த நாள் அதுக்கு கேட்டுற போறீங்கன்னு பதறாங்க.
ம்.
அப்படிதான் பெர்மிஷன் கொடுக்கறதா இருந்தா நான் ரொம்ப நாளா ஒண்ணு கேட்டுட்டு இருக்கேன். அடிப்படையில ஒரு போர்ட்டல் ஒண்ணு கிரியேட் பண்ணலாம், ஒரு டிரான்ஸ்பரண்டான ஆன்லைன் போர்ட்டல். நம்ம இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்ளை பண்றோம்ல, அது போல இந்த ஊரு, இந்த மாவட்டம், இந்த தொகுதி, அந்த இடங்கள்ல பொதுக்கூட்டங்களுக்கு இந்தந்த இடத்துல பர்மிஷன் இருக்கு, இவ்வளவு பேர் வருவாங்கன்னா இந்தந்த திடல் நீங்க சூஸ் பண்ணலாம், அப்ளை பண்ணுங்க, இவ்வளவு ஃபீஸ் வாங்குவோம், இவ்வளவு காஷன் டெபாசிட் வாங்குவோம், இதை கட்டி முடிச்சீங்கன்னா ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்து இத்தனை நாளைக்குள்ள நாங்க உங்களுக்கு எஸ் ஆர் நோ சொல்லுவோம். எஸ் சொன்னா நீங்க பண்ணிக்கலாம், நோ சொன்னா நீங்க அப்பீல் பண்ணலாம், இல்ல நாங்க உங்களுக்கு ஒருதலை பட்ச சார்பா இருக்கணும்னா கோர்ட்டுக்கு போகலாம்.
ஓகே.
இப்படி ஒரு ஓப்பனா டிரான்ஸ்பரண்டான ஒரு போர்ட்டல் இருந்ததுன்னா நம்ம எந்தெந்த டேட்டு பா டிசம்பர் ஆறு இல்லைன்ட்டாங்கப்பா, டிசம்பர் நாலு இல்லைன்ட்டாங்கப்பா, நம்ம டிசம்பர் பதினொன்னு அப்ளை பண்ணிக்கலாம், இருபத்தொன்னு அப்ளை பண்ணிக்கலாம்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த ஒரு போர்ட்டல் உருவாகிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் பண்ணும் திமுகன்னு கேட்டு சொன்னீங்கன்னா, அதுக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய எஸ்ஓபி கேட்டா இன்னும் வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க வரைவு எஸ்ஓபியை. அதுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போடுங்கன்னு சொன்னா இன்னும் அதுக்கு நாள் வரல. அப்புறம் அவங்களை கேட்காம என்னங்க பதில் சொல்றது? அங்கேயும் ரோட் ஷோ பெர்மிஷன் கேட்கிறோம், ரோட் ஷோல பிரச்சனை இருக்குன்னு யோசிக்கிறாங்க, அதுக்கு சுப்ரீம் கோர்ட் போறோம். இருந்தாலும் பொதுக்கூட்டத்துக்கு பெர்மிஷன் கொடுத்து இன்னைக்கு அழகா நடக்குது.
புதுச்சேரியில ரோட் ஷோ மறுக்கப்பட்டிருக்கு சார்.
ஆமா, அதை தான் நான் புதுச்சேரி தான் சொல்றேன்.
மறுக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான். ஆ.
புதுச்சேரியில ரோட் ஷோ கேட்டோம், ரோட் ஷோக்கு பெர்மிஷன் எங்களுக்கு இல்ல, நாங்க எஸ்ஓபி அதுக்கு ட்ரை பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நாங்க சுப்ரீம் கோர்ட் கேஸ் போயிருக்கோம், அதை வரைஞ்சு கொடுங்க, எஸ்ஓபி டிராஃப்ட் பண்ணுங்கன்னு.
ம்.
ஆனா அங்க பொதுக்கூட்டம் நடக்க முடியுது இல்ல, இங்க ரோட் ஷோ இல்லைன்னா பொதுக்கூட்டம் நடக்கணும் இல்ல, ஏன் நடக்க மாட்டேங்குது?
ம்.
தவெக ரோட் ஷோ பண்ணாதான் கூட்டம் வருது, எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுன்றீங்க. நாங்க பொதுக்கூட்டமா கேட்டுட்டு இருக்கோம், சேலத்துக்கு இல்ல, இப்ப ஈரோடு இழுபறியா இருக்குன்னா எப்படிதான் மக்களை சந்திக்கிறது? இது ஒரு ஜனநாயகமான அமைப்பு. தேர்தல் எல்லாருக்கும் ஒரு போல வருது, ஆனா பெர்மிஷன் எல்லாருக்கும் ஒரு போல வருதான்னு கேட்டா இல்ல.
ம்.
அது என்ன மத்த கட்சிகள்லாம் நீங்க வெண்ணைய வைக்கிறீங்க, தவெக வந்தா கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறீங்கன்னு கேக்குறோம். பதில் இல்ல. ஒரு சிறிய மாநிலமா ட்ரை பண்ற பாண்டிச்சேரியில் நடக்குது, பார்த்து கத்துக்கங்கன்னு சொல்றோம். கத்துப்பாங்களான்னு தெரியல.
இல்ல சார், அந்த வந்து பாதுகாப்பு வந்து புதுச்சேரியில வந்து நல்ல பாதுகாப்பு கொடுத்திருக்காரு கொடுத்திருக்காங்கன்ற மாதிரி vijay பேசியிருந்தாரு. அந்த பாதுகாப்புன்ற அந்த வேர்டு வந்து தமிழக அரச வந்து ரொம்ப குத்தி இருக்குமோ?
இல்ல குத்துட்டோங்க. நான் கேட்கிற கேள்வி ரொம்ப தெளிவான கேள்வி. நீங்களே சொல்லுங்க, கரூருக்கு எத்தனை பேர் வருவோம்னு எழுதி கொடுத்தாங்க தாவேக்கால? பத்தாயிரம் நிர்வாகிகள் வரைக்கும், கட்சிக்காரங்க வரைக்கும் சொன்னாங்க.
ஓகே.
வந்தது பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இருபத்தி ஏழாயிரம்னு ஒரு நம்பர் அரசு அறிவிச்ச நம்பர்.
ம்.
எவ்வளவு நீங்க காவல்துறையினர் போட்டீங்கன்னு சொன்னாங்க? ஐநூறு, ஐநூத்தி சொச்சம், அறுநூறு, அறுநூத்தி சொச்சம்னு வேற வேற நம்பர் வேற வேற இடத்துல சொல்றீங்க.
ஐநூறு.
பிரஸ் மீட்ல ஒண்ணு சொல்றீங்க, கோர்ட்ல ஒண்ணு சொல்றீங்க, சட்டமன்றத்துல ஒண்ணு சொல்றீங்க. இன்னைக்கு பாண்டிச்சேரியில எவ்வளவு பேருக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க? ஐயாயிரம் பேர். எத்தனை காவல்துறை டிப்ளாய் ஆனாங்க? ஆயிரம் காவல்துறையினர். அப்போ ஆயிரத்து பேர் ஐயாயிரம் பேருக்கு காவல்துறை கொடுக்கறது எப்படி இருக்கு? பத்தாயிரம் பேர்னு கேட்டு முப்பதாயிரம் பேர் வரும்போது ஐநூறு பேர் கொடுக்கறது, அந்த ஐநூறு பேரும் கண்ணுல படலன்ற குற்றச்சாட்டு தான் தவெக சுப்ரீம் கோர்ட் எடுத்துட்டு போறாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, ரெண்டு ஈக்குவலா இருக்கா? பாண்டிச்சேரியில சிறப்பா இருக்கா? அங்க ஒரு இடத்துல ஒரு தவறு ஏற்படுது, அந்த பெண்மணி, அந்த காவல்துறை அந்த ஐபிஎஸ் ஆபீசர் எப்படி நின்று அங்க ஹேண்டில் பண்றாங்க?
ஆமா.
அது மாதிரி நீங்க ஏதாவது ஒரு இடத்துல தமிழகத்துல தாவ தவெக நடத்துற ஈவெண்ட்ல ஒரு காவல்துறையினர் நின்று நெறிப்படுத்தி அந்த தர்மாவேசம் வரலையே. பொதுமக்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது எதார்த்த யதார்த்தங்க. அரசியல் கட்சி பாகுபாடின்றி அதை நெறிப்படுத்த வேண்டியது காவல்துறையோட கடமை. தமிழகத்துல ஒரே ஒரு இன்ஸ்டன்ஸ் நீங்க அந்த மாதிரி பார்த்ததை சொல்லுங்க.
அப்ப அந்த கேள்வி தானேங்க வருது, நம்ம தமிழக காவல்துறை இன்கம்பிட்டன்டா?
வேணும்னே இவங்க வந்து சதி பண்ற மாதிரி பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி பண்ற மாதிரி நீங்க எடுத்துக்கிறீங்களா?
இல்லைங்க, இது வந்து நான் தான் சொல்றேனே, ஒருதலை பட்ச சார்பா இருக்கு. இப்போ மத்த எந்த கட்சி கூட்டத்துக்குமே வந்து தாவேக்காக்கு வர அளவுக்கு ஒரு ஆர்கானிக்கா இவ்வளவு பெரிய கூட்டம் எழுச்சியா வராங்களான்னு தெரியல. நான் பொதுவா எல்லாரையும் குற்றச்சாட்டுறது இல்ல. ஆனா பல கட்சிகள் இருநூறு ரூபா கொடுத்து கூட்டிட்டு வராங்க, கவர்மெண்ட் பஸ் அதுக்காக பயன்படுத்துறாங்க, ரோட் ஷோன்ற பேர்ல காலி ரோட்ல வண்டி ஓட்டுறதெல்லாம் நம்ம பாக்குறோம், அது முதல்வர் துணை முதல்வர் உட்பட.
ம்.
அப்ப அந்த பிரச்சனை தாவேக்கால இல்ல. முதல்ல நீங்க காசு கொடுத்து கூட்டு வரணுக்கு இந்த ஆர்வம் இருக்காது, அந்த தலைவர் பாக்குறன்ற ஒரு ஒரு தேவையோ அந்த தலைவர் பேச்சு கேட்கன்ற ஒரு ஆசையோ இருக்காது. அவன் சத்தம் கையில வெத்தலை கொடுத்த மாதிரி இருப்பான். ஒரு கட்சி இளைஞர்கள் புதுசா வராங்க, அவங்களுக்கு ஒரு தன்னெழுச்சி இருக்குன்னா அவன் வரதான் செய்வான். இதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கீங்க? பெர்மிஷனே கொடுக்க மாட்டீங்களேன்ற நான் நான் அடிப்படையில கடந்து வந்த பாதையை பாருங்களேன். நீங்க இரண்டாவது மாநில மாநாடு கேட்கும் போது இதே மாதிரி தான் ஒண்ணு பண்ணாங்க.
ம்.
விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி ஒரு லாங் வீக்கெண்ட்ல ஒரு நாள் கேட்டோம்.
ஆமா, ஆமா.
போறவன்லாம் வீக்கெண்டை முடிச்சுட்டு வினா ஈவெண்ட்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டு வரலான்னு. விநாயகர் சதுர்த்தி ஒட்டி காவல்துறை பர்மிஷனர், நம்ம என்ன மகாராஷ்டிரா மாதிரி ஊர்வலமா நடத்துவோம், அவங்கவுங்க வீட்டுல பிள்ளையார் வச்சு கும்பிடுறோம், கிணத்துலயோ பக்கத்துல இருக்க குளத்துலயோ கரைக்கிறோம், அதுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அதுக்கு முந்தின எப்பயுமே ஒரு ஈவெண்ட் போஸ்ட் பண்ணி பார்ப்போம், ப்ரீபோன் பண்ண சொல்லி அதுக்கு முந்தின வார நாட்கள்ல ஒரு வீக் டேல வைக்கிறீங்க.
ம்.
போகும்போது ஹைவே அவ்வளவு பெருசா தோண்டி போடுறீங்க, ஒரு ஒரு ஊர்ல கிளம்போதே அந்தந்த டோல் பிளாசாலே மடக்குறீங்க. அப்ப என்ன நினப்பு? ஏன் இப்படி எல்லா கட்சிக்கும் இருக்கிறத விட தாவேக்கான அதீத அழுத்தம் கொடுக்குறீங்க, அந்த கட்டுப்பாடுகள்ன்ற பேர்ல தடை விதிக்கிறீங்கன்றதுதான் இங்க கேள்வியே வருது. இப்போ நீங்க அந்த ஒரு நபர் ஆணையம் வரும்போது என்ன சொன்னாங்க? vijay சார் கையை காமிச்சு மேல வந்து நின்று இருந்தாருனாலே கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், அவரை பார்க்கும்போது கொஞ்சம் கூட்டம் கலைஞ்சிருக்கும் நாங்க.
ம்.
ஆனா vijay சார் எழுந்து நிக்க கூடாது, பஸ் மேல நின்னு கையாட்டிட்டு போக கூடாதுன்னு சொன்னது யாரு? இதே காவல்துறை கட்டுப்பாடுகள்ல. இதுல என்ன நியாயம் இருக்குன்றதா என் கேள்வி. நீங்க சொன்ன ரூல்ஸையே தான் ஒரு நபர் ஆணையம் அந்த அவர் ஆக்டிவா இருந்த போது மறுத்து சொல்றாங்கன்னா, அப்ப இந்த இடத்துல யார் மேல குற்றம்?
தாமதமா வந்ததாலயும் இந்த மாதிரியான பலிகள்.
தாமதமா வரல, நீங்க அந்த பழைய நியூஸ் பேசிட்டு இருக்கீங்க. பெர்மிஷன் கொடுத்தது மதியம் மூணுல இருந்து நைட்டு பத்து, சாயந்தரம் ஆறரை மணிக்கு அங்க வந்தாச்சு.
ம்.
இதுல எது தாமதம்? அங்க போட்டிருந்த போஸ்ட் நிர்வாகிகள் ப்ரையரா அசம்பிள் ஆகி வேலைகள் பாக்குறதுக்கு இன்னைக்கும் பத்தரை டு பன்னெண்டு தான் வந்து பெர்மிஷன் வாங்கி இருந்தது. காலைல ஏழரை மணிக்கெல்லாம் நிர்வாகிகள் அசம்பிளா சொல்லிட்டாங்க. ஏன்னா மக்கள் வரதுக்கு முன்னாடி நிர்வாகிகள் வரணும், வேலைகள் பார்க்கணும், அவங்களுக்கும் தொண்டர் படை இருக்கு, நீ தொண்டர் அணி இருக்கு, அந்த வேலைகளை அவங்க பார்க்கணும். அந்த போஸ்ட மக்களுக்கு நினைச்சுக்கிட்டீங்க, சரிப்பா அவங்க தப்பா டைம் போட்டாங்க, லேட்டா வந்தாங்க, ஏன் ஈவெண்ட் நடத்த விட்டீங்க?
ம்.
ஒழுத்தா ஈவெண்ட்டை தடை பண்ணணும், இல்ல அந்த ஈவெண்ட்டுக்கு ரொம்ப முன்னக்கூட்டி மக்கள் வந்தா வர கூடாது, இல்ல ஈவெண்ட் லேட் ஆகுதுன்னா ஈவெண்ட்டை கேன்சல் பண்ற தைரியம் இருக்கணும், இல்லைன்னா அந்த கூட்டத்தை அப்புறப்படுத்துறதுக்கு ஒரு பிளான் இருக்கணும், இல்ல போதும் டைம் ஆயிடுச்சு, நீங்க சொன்ன டைமுக்கு வரல, கூட்டம் கேன்சல், எல்லாம் வெளில போ சொல்றதுக்கு திராணி இருக்கணும். ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும், ஒண்ணு நைட்ல படத்துக்கு போகாதன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கணும், இல்ல கூட போறதுக்கு தெம்பு இருக்கணும், ரெண்டு இல்லாத உனக்கு எதுக்கியாதுன்னு கேட்பான். அந்த மாதிரி இருக்கீங்க. இப்ப நீங்க லேட்டுன்னு சொன்னா ஏன் நடக்கூட்டிங்க? அந்த இடத்துலயே கேட்டாரு இல்லைங்க, என்னங்க காவல்துறை உள்ள என்ன கூட்டம் வந்து விட்டாங்க, ரொம்ப நன்றின்றாங்க.
ஆமா.
பாதி ஈவெண்ட்ல எங்கங்க காவல்துறை கண்ணில் போகணும்னு கேக்குறாங்க.
அந்த வந்த எல்லா சந்தேகத்துக்கும் சுப்ரீம் கோர்ட் பதிவு பண்றாங்க. இங்க எல்லா சந்தேகத்துக்கும் எனக்கு இதுல ஒரு சதி இருக்குமோன்ற சந்தேகத்தையே காவல்துறை மேல இருக்கிற அந்த மோடஸ் ஆப்பரண்டி தான் கிரியேட் பண்ணுது. நான் அதனால தான் இந்த விசாரணை எஸ்ஐடி போறேன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க. இப்ப எப்படி சுப்ரீம் கோர்ட்டையும் மறுத்து சொல்ல போறீங்களா இல்ல துவேஷிக்க போறீங்களா? முடியாது இல்ல.
ம்.
அப்ப அந்த இடத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தது, அது இன்னைக்கு இல்ல பாண்டிச்சேரியில. அப்ப ஏங்க ஒரு சின்ன மாநிலமால முடியுது, ஒரு யூனியன் டெரிட்டரியால முடியுதுன்னா ஏங்க தமிழ்நாட்டால முடியாது? பல பேராமீட்டர்ல டாப் கிளாஸ் ஆச்சே, ஸ்காட்லாண்டுக்கு இணையான காவல்துறை ஆச்சே, எங்க போச்சேன்னு கேக்குறேன்.
Okay sir. ஆம், அதிக அளவு ரேஷன் கடைகள் வந்து புதுச்சேரியில இல்லைன்ற மாதிரி பேசியிருந்தாரு, மலிவான பொருட்கள் கிடைக்கலன்ற மாதிரி பேசியிருந்தாரு. புதுச்சேரியோட உள்துறை அமைச்சர் அம நமச்சிவாயம் என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, எல்லா ரேஷன் கடைகளிலுமே இலவச அரிசி போட்டுட்டு இருக்காங்க, இது கூட தெரியாம vijay வந்து பேசிட்டு இருக்காருன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
இல்ல ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே வந்து பாண்டிச்சேரியில எல்லா ரேஷன் கடைகளையும் மூடப்பட்டது. டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்னு சொல்லுவாங்க. நேரா அக்கௌண்ட்ல பணம் போடுற ஒரு திட்டம் அப்ப பாஜக கொண்டு வந்தாங்க பதினாலுல வந்தோடனே.
ம்.
புதுச்சேரியில என்ன ஒரு ப்ராப்ளம்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு மாநில அரசு, ஒரு மாநிலமா பார்க்க மாட்டாங்க, அது ஒரு யூனியன் பிரதேசம். அங்க இருக்கக்கூடிய முதல்வரோ அசம்பிளியோ வந்து ஒரு நேம் சேக் தான். அங்க வந்து முக்கியமா பவர்ல இருக்கிறது லெப்டினன்ட் கவர்னர் தான். அந்த கவர்னர் வந்து மாநில மத்திய அரசோட நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்களுடைய சொல்றதான் செய்வாங்க. இப்ப தமிழகம் மாதிரி ஒரு மாநிலத்துல பாத்தீங்கன்னா மத்தியில இருந்து நீங்க அரிசியோ கோதுமையோ கொடுத்தீங்கன்னா நாங்க அதை விநியோகம் பண்ணுவோம். நீங்க தரலனாலும் எங்களால அரிசி ப்ரொக்யூர் பண்ண முடியும், நாங்க அதை இலவசமாவோ கிலோ ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ கொடுப்பாங்க. அந்த ஒரு லீவரேஜ் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு கிடையாது.
ம்.
மத்திய அரசு உண்டுனா உண்டு, இல்லைன்னா இல்ல. சோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவங்க டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் போறோம்னு சொல்லிட்டு ரேஷன் கடைகளை நிறுத்திட்டாங்க.
ஓகே.
பதினாறுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் அங்க இருந்தது Congress திமுக கூட்டணி ஆட்சி. அதற்காக எந்த செயல்பாடும் பண்ணல. ஒரு மாநில அரசுக்கு உட்பட்டு அட்லீஸ்ட் ஒரு யூனியன் பிரதேசமா நாங்க தனிப்பட்ட முறையில ஒரு விநியோக ஆரம்பிக்கிறோம், ஒரு கோஆபரேட்டிவ் மாதிரி பண்றோன்றது கூட அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை, இல்லைன்னா அதுக்கான தெம்பு இல்லை. இருபத்தொன்னுல ஆட்சி மாறுது. இன்னைக்கு என்ஆர் Congress உம் பாஜகவும் இருக்காங்க.
ஆமா.
என்ஆர் Congress ஆல பாஜக கிட்ட டிமாண்ட் பண்ணி அதை வாங்க முடியல. அவங்க எல்லாத்துக்கும் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அனுப்புறாங்க, அங்க வந்து பதில் வரல.
ம்.
ஏன்னா பாஜக மத்தியில ஆட்சி அமைக்கிறதுக்கு ஆந்திரா மாதிரி பீகார் மாதிரி ஏதாவது ஒரு சப்போர்ட் இருந்ததுன்னா அவங்க செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. நம்ம பாஜக தான் பட்டவர்த்தனமா பாக்குறோமே, சோ செய்யல.
ம்.
அப்போ இந்த இடத்துல அந்த ரேஷன் கடைகள் என்ன ஆக்டிவா ஆகல. இருபத்தி நாலுல ஆரம்பிச்சு சில விஷயங்கள் விநியோகம் பண்ண ஆரம்பிச்சாங்களே ஒழிய இன்னும் மொத்தமா நீங்க ரேஷன் ஷாப்ஸ் வரல. ரேஷன் ஷாப்ஸோட அடிப்படை வந்து இலவசம் கொடுக்கறது கிடையாது. இலவசமா கொடுக்கறது எவ்வளவு இருக்குன்னா ஒரு அஞ்சு கிலோ அரிசி கொடுப்பாங்க, ரெண்டு கிலோ கோதுமை கொடுப்பாங்க. ஆனா சப்சிடைஸ்டு ஃபுட் கமாடிட்டிஸ் தான் வந்து ஒரு ரேஷன் கார்டு, ஒரு ரேஷன் கடையோட அடிப்படை தேவை.
ஓகே.
ஒரு மார்க்கெட்ல ஒரு பொருள் இது எப்படி கொண்டு வரப்பட்டதுன்னா, நான் வந்து நைன்டீன் செவன்டிஸ்க்கு போறேன்.
ம்.
எப்பப்பெல்லாம் வந்து மார்க்கெட்ல விலை ரொம்ப அதிகமாகுதோ அந்த விலை அதிகமான பொருளை ஒரு நூறு ரூபா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு கிலோ அரிசி, அதை நூறு ரூபாய் கொடுத்து வாங்கி எழுபது ரூபா மானியமா போட்டு முப்பது ரூபாய்க்கு விநியோகம் பண்றதுக்கு ஒரு இடம் வேணும்.
ம்.
முப்பது ரூபா கொடுத்து வாங்கிடுவான் என் மக்கள், ஆனா நூறு ரூபா கொடுத்து வாங்க முடியாது, அவன் பட்டினியில போக கூடாதுன்னு இந்த சப்சிடைஸ்டு ரூட்டுக்கு தான் அந்த ரேஷன் கடைகள் உண்டானது. அதுக்கப்புறம் அது இலவசமா போய் ஃபுட் கேரண்டி ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்தது தான் வரலாறு.
இன்னைக்கு அது போல ஒரு சப்சிடைஸ்டு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கிடைக்குதா? இலவசமா கொடுக்கும்போது அஞ்சு கிலோ கொடுப்பீங்க, ரெண்டு கிலோ கொடுப்பீங்க.
ஆமா.
எப்படி ஒரு நாலு பேர் இருக்க குடும்பத்துக்கு பத்தும்?
ம்.
அப்ப அந்த போதாமை, அந்த பற்றாக்குறை அந்த அடித்தட்டு மக்களோட பட்டினியா மாறுது. அதை எடுத்து சொல்றாரு அங்க. இன்னைக்கு அங்க திமுக பதினாறுல இருந்து இருபத்தொன்னு இருக்கும்போது என்ன பண்ணீங்க? இன்னைக்கு இருபத்தொன்னுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பாஜக இருக்கீங்களா, என்ன பண்ண முடிஞ்சது? முடியல. அப்ப இதுக்கு தீர்வு என்னன்னா, அந்த யூனியன் பிரதேசம் ஒரு மாநிலம் அங்கீகாரத்துக்கு வரணும். இருபது லட்சம் மக்களை கொண்டு இருந்தாலும் அது ஒரு மாநிலமா அங்கீகாரம் பெற முடியல. அப்ப அதை பெற்றுக் கொடுக்கணும். இதுக்கு என்ன தேவைன்னா, தீர்வு என்னன்னா, இங்க மத்திய கட்சிகளை ஒதுக்கணும். எப்படி தமிழகத்துல நம்ம மத்திய கட்சிகள் இரண்டாம் கட்டத்துல வச்சுட்டு மாநில கட்சிகள் சுயமரியாதையோடு செயல்படுறாங்களோ அந்த ஒரு சுயேட்சையான எதிர்ப்பு மனப்பாங்க அவங்க கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கு திமுகவும் அதிமுகவும் இதனால் வழிவிடல. அவங்க பாண்டிச்சேரியை தார வந்துட்டாங்க மத்திய கட்சிகளுக்கு. அதனால தான் அங்க பாஜக Congress ஆதரவுல கூட்டணி கட்சி நடக்குது.
ஆமா. ம்.
அப்பவே தார வந்துட்டாங்க. ஏன்னா தமிழகத்துல வந்து ஒரு முதல்வர் இருந்தா ஈக்குவலா பாண்டிச்சேரியில ஒரு இரண்டாம் கட்ட தலைவரையா முதல்வர் ஆகணும்ன்ற ஒரு வன்மம், ஒரு காழ்ப்பு. இன்னைக்கு அதை சரி பண்ணுவோம். தமிழகத்தை சார்ந்த ஒரு ரீஜனல் பார்ட்டி அந்த இடத்துல ஆட்சி அமைக்கட்டும், இல்ல அந்த கட்சியோட ஆதரவுல இன்னொரு மாநில கட்சி ஆட்சி அமைக்கட்டும், நம்ம போராடுவோம். அப்பவும் கொடுக்க மாட்டீங்களா?
ம்.
மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்ற முழக்கத்தோட மத்தியில் ஒரு கூட்டாட்சியை தமிழகம், பாண்டிச்சேரி, கேரளாலாம் சேர்ந்து அமைக்கட்டும். அன்னைக்கு கேட்டா கொடுக்க மாட்டீங்களா? எழுபத்தைந்து ஆண்டு வரலாறுல இவ்வளவு பாரம்பரியம் இருந்தும் இத்தனை முறைகள் மத்தியில ஆட்சி நம்மளாலதான் நடந்ததுன்ற நிலைமையில இருந்து திமுக பாண்டிச்சேரிக்கு ஒண்ணும் செய்யலையே. சரி, தமிழகத்துக்கு ஒண்ணும் செய்யல, பாண்டிச்சேரிக்கு என்ன செய்ய முடியும்?
ம்.
அப்ப அந்த கேள்வி அங்க வருது. அப்ப அவங்களுக்கும் சேர்த்து செய்வோம். நீங்க ஒரு பார்டர் போட்டு விட்டுட்டா நம்ம வேற அவங்க வேறையாங்க, எல்லாரும் ஒன்னா தானே இங்க இருந்தோம். இது பிரிட்டிஷ்காரன் பிடிச்சா, அது பிரெஞ்சுக்காரன் பிடிச்சா பிரிச்சு போட்டாங்க. எல்லாரும் அண்ணன் தம்பி தான். அப்ப அந்த மக்களுக்கும் சேர்ந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்குன்றாரு. வரலாற்றுல இருந்து டெரைவ் பண்றாரு. எம்ஜிஆர் ஐயா அங்க ஜெயிச்சு தமிழகத்துக்கு அங்கிருந்து வெளிச்சம் வந்ததுன்னு. அதை தாவைக்காவும் செஞ்சா வரலாறு திரும்புகிறது. ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self, அவ்வளவுதானே.
Okay sir. தமிழகத்துல ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்றீங்க. இதே தமிழகம் தான் கல்வியில வந்து சிறந்திருக்கு, பெண்களோட முன்னேற்றத்துல சிறந்து இருக்கு, பாதுகாப்பு கொடுக்குதுன்ற மாதிரியான முதல்வர்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இதான் சொல்றேனே, நீங்க முதல் விஷயம் இதுல எல்லாத்தையுமே வந்து முதல்ல ஏத்துக்காதீங்க.
இதெல்லாம் வந்து
சில விஷயங்கள தமிழகம் சிறந்து இருக்கு, நான் அதை மாற்று கருத்து இல்ல.
ம்.
அதுக்கு இந்த நாலரை வருஷம் ஆட்சி தான் காரணம் கிடையாது. நமக்கு ரெண்டாயிரம் வருஷ பாரம்பரியம் உண்டு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இலக்கணம் வைத்து வாழ்ந்த குடும்பம், வாழ்ந்த மக்கள். நமக்குன்னு ஒரு தொன்மை இருக்கு, ஒரு இலக்கியம் இருக்கு, இலக்கணம் இருக்கு, நம்ம வாழ்வியல் முறைன்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து ஒழுக்க நெறியோட இருக்கிறதுக்கோ இல்ல ஒரு தற்சார்புல இருக்கிறதுக்கோ நம்ம வந்து இந்த நாலரை வருஷம் ஆட்சி எல்லாம் பொறுப்பு இல்லை. அதையே நான் இந்த இடத்துல எக்கானமிக்கும் பொறுத்துறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஐயா காமராஜர் கொண்டு வந்த பள்ளிக்கூடங்களுக்கோ, அதுக்கப்புறம் தொடர்ச்சியா ஐயா அண்ணாதுரை அவர்களோ, எம்ஜிஆர் அவர்களோ, ஜெயலலிதா அம்மையார் அவர்களோ, ஏன் கலைஞர் உட்பட அவங்க கொண்டு வந்த பல திட்டங்களின் வெளிப்பாடா இன்னைக்கு வந்து இங்க நிக்கிறோம்.
ம்.
இந்த வளர்ச்சின்றது அக்யூமுலேட்டட் எஃபெக்ட். இந்த எழுபது ஆண்டு கால வளர்ச்சி, இந்த எழுபது ஆண்டு கால வளர்ச்சியை தப்ப விட்டவன் இன்னும் வந்து உட்காந்துட்டு ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கான், இன்னும் அங்க வந்து சாமி பேர் சொல்லி அடிச்சுட்டு இருக்கான். நம்ம அப்படி இல்லை, நம்ம முற்போக்கா போய்கிட்டு இருக்கோம், எல்லாரும் ஒண்ணுன்ற ஒரு புரிதல் இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த நாலு வருஷத்துல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இப்போ நம்ம எக்கானமி அடுத்த ஷிஃப்ட்டுக்கு போக போகுது. நீங்க இதுக்கு முன்னாடி அன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜ் திறந்தீங்க, எல்லாரையும் படிக்க வச்சீங்க.
ம்.
நம்ம வந்து அக்ரிகல்ச்சர்ல சக்சஸ்ஃபுல்லா இருந்தாலும் இண்டஸ்ட்ரியல் செக்டர்ல ஒரு ஃபெயில்டான எக்கானமி தான் இந்தியன் எக்கானமி. இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கோம், நம்ம சைனா அளவுக்கு ஃபிளரிஷ் ஆக முடியல.
ஆமா.
அப்போ அடுத்த கட்டமா சர்வீஸ் செக்டர்னு ஒண்ணு வருது. கரெக்டா நைன்டீன் நைன்டி ஒன்ல உலகமயமாக்கப்படுது பொருளாதாரங்கள். அப்ப அந்த சர்வீஸ் செக்டாருக்கு படிச்சிருந்தோம், படிக்க வச்சிருந்தாங்க. அதனால நம்ம சர்வீஸ் செக்டாருக்குள்ள போக முடிஞ்சது, வளர முடிஞ்சது. இந்த முப்பது வருஷம் ஓடிடுச்சு.
ம்.
இப்போ அடுத்த கட்டம், அடுத்த ஆள் வந்துட்டான் ஷிஃப்ட்டுக்கு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா ட்ரிவன் எக்கானமின்னு போக போகுது. இதுக்கு என்ன பாலிசி வச்சிருக்கீங்க? இன்னைக்கு ஆந்திர பிரதேஷ்ல இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஏஐ யூனிவர்சிட்டி வரப்போகுது. டேட்டா சென்டர்ஸ் குமியுது. அந்த இடத்துல புதுசு புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரான். இங்க வர்றேன்னு சொன்ன கம்பெனி ஹுவான் சாங் செருப்பு கம்பெனி அங்க போறான். அப்போ இன்னில இருந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு தமிழகம் முதல் மாநிலமா இருக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு, என்ன திட்டம், என்ன தொலைநோக்கு? ஒண்ணுமே இல்லையே. அப்ப இன்னைக்கு வரைக்கும் யாரோ போட்ட விதையில வளர்ந்த பழத்துக்கு நீங்க எப்படி உரிமை கொண்டாடலாம்? நீ என்ன விதை போட்ட, நீ எங்க உரம் போட்ட? அந்த கேள்வி கேட்டோம்னா பதில் இருக்காது. அறிவில் சிறந்தவங்க நாங்கன்னு சொல்லி பதில் சொல்லணும். இன்னைக்கு ஒரு பாலிசி இல்ல.
உண்மையா அந்த நாலரை வருஷத்துல எதுவுமே பண்ணலையா சார் திமுக?
என்ன பண்ணாங்கன்னு கேக்குறேன். நான் கேக்குறேன், அடிப்படையில ஒரு சமூக நீதி பேசுறோம். இது வரைக்கும் தமிழகத்துல இடஒதுக்கீடுக்கு திமுக பிரத்யேகமா செஞ்சதுன்னு ஒண்ணு சொல்லுங்களேன். அன்னைக்கு வந்து நம்ம ரிசர்வேஷனை கொண்டு வந்தோம், ஏத்தி வச்சோம், அதை எல்லாரும் சேர்ந்து அந்த தேரை இழுத்துட்டு வந்தாங்க. மண்டல் கமிஷனுக்கு அப்புறமா எம்ஜிஆர் ஐயால இருந்து ஜெயலலிதா அம்மால இருந்து கலைஞர்ல இருந்து எல்லாரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கடைசியா ஒரு கமிட்டி போடுறாரு, ஜஸ்டிஸ் குலசேகரா கமிட்டி. அது ப்ராப்பரா டேட்டா கொடுத்திருந்தா அந்த டேட்டா நம்ம சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்து நம்மளோட உள்ளிட ஒதுக்கீடை ப்ராப்பரா பண்ணிருக்கலாம்.
ம்.
வந்தோன்னே அந்த கமிட்டியை கலைச்சது யாரு? இடஒதுக்கீடுக்கு என்ன பண்ணிருக்கோம்? இன்னைக்கு சிஏஏ என்ஆர்சிக்கு போராட்டம் பண்றோம், யார் அதை பாஜக கூட சேர்ந்து கையெழுத்து போட்டது? இன்னைக்கு நீட்டுக்கு போராட்டம் பண்றோம், யார் அதை Congress கூட சேர்ந்து கையெழுத்து போட்டது? இன்னைக்கு கச்சத்தீவு வேணும்ன்றோம், யார் அதை Congress கூட சேர்ந்து தாரை வார்த்தது? என்ன பண்ணிருக்கீங்க நீங்க சொல்லுங்க. பண்ண தப்பெல்லாம் நாங்க சொல்றோம். இன்னைக்கு பண்ணது யாவது விடுங்க, போனது போகட்டும், வாழ்க்கைக்கு வருங்காலத்துக்கு எதிர்காலத்துக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்கிறோம், வழி இல்லையே. இன்னமும் பழம்பெருமையே பேசிக்கிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு சாம்பாரை மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கிறீங்க ஸ்டேஜ்ல வச்சு. அதே சாம்பாரை ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு குழந்தை குடி சாப்பிடுறான், நீங்க வந்தா மட்டும் நல்லா போடுவீங்க, நாளைக்கு இது நல்லா இருக்குமான்னு கேட்கறான் ஒரு குழந்தை.
ம். ஆமா.
ஒரு மாணவனுக்கு நீங்க என்ன எதிர்கால திட்டம் வச்சிருக்கீங்க? நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னு பீத்திக்கிறீங்க. அவன் என்ன கேட்கறான்? இந்த ஆயிரம் ரூபாய் காணல, பத்தலன்றான். அப்போ அவன் நாளைக்கு கல்லூரி முடிச்சுட்டு வெளில வந்தானா அவனுக்கு நீங்க என்ன பிளான் வச்சிருக்க? ஒரு கிக் எக்கானமின்றதுக்காவது நம்ம கிட்ட ஒரு பாலிசி இருக்காங்க, இம்ப்ளிமெண்டேஷனுக்கு அப்புறம் வருவோம். ஒரு ஜாதி ஆணவ தடுப்புக்கு ஒரு சட்டம் வச்சிருக்கோமா? கேட்டோம்னா ஒரு வாரியத்தை அமைக்கிறோம். என்னங்க பாலிசி இது? என்னங்க திட்டம் வச்சிருக்கீங்க இந்த மக்களுக்கும்? இந்த மக்களுடைய நீங்க சமூகமா சோசியலா பார்த்தாலும் சரி, இல்ல எக்கானமிக்கலா பொருளாதாரமா பார்த்தாலும் சரி, என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? இந்த இந்த பாப்புலேஷன் எங்க டிரைவ் பண்ணி கொண்டு போக போறீங்கன்னு கேட்கறேன். அதுக்கு வழி இல்ல, பதில் இல்ல.
இதையே பேசிட்டு இருக்கீங்க. இந்த இதெல்லாம் பாருங்க. இது அதே அந்த குழந்தை வந்து நீங்க வந்து ஒரு ஊக்கப்படுத்துறீங்க, ஒரு நாளைக்கு அவனை ஒரு கல்வியில ப்ரொமோட் பண்றீங்கன்னா அவன் எங்க போவான்? அதை யோசிப்பான்.
ம்.
நான் இந்த இந்த டேர்ம்ல நான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா எனக்கு கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் கொடுக்கும், அது மூலமா படிச்சேன்னா மத்தவனோட எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஜாஸ்தி இருக்கும். ஒரு லேப்டாப் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நிறுத்தி டேப் பண்ணோம், இன்னும் லேப்டாப் வரல, டேப் வரல. ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அவன்? அவனுக்கு ஒரு பணக்கார வீட்டு பையனுக்கு இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ்ல இருந்து இந்த குழந்தை பின்தங்கிடக்கூடாதுதாங்க இந்த திட்டம்லாம் வருது.
ம்.
நிறுத்தினா என்னங்க ஆகும்? அதுதாங்க இங்க அடிப்படை கேள்வி. பள்ளி குழந்தைங்களுக்கு திட்டம் இல்ல, பாடத்திட்டத்துல மாற்றம் இல்ல, கல்லூரிக்கு வழி இல்ல, நீட்டை நீக்க தெ தெம்பு இல்ல. அட்லீஸ்ட் நீட் இடஒதுக்கீடுல எடப்பாடி ஒரு ஏழரை சதவீதம் கொடுத்தாரு அரசு பள்ளி மாணவர்களுக்கு, அது பத்து ஆக்குறேன்னாங்க. அதை கூட ஏன் பண்ணல? அதுக்கு நீங்க எந்த ஆளுநரையும் மத்திய அரசு கேட்க வேண்டாம், நீங்களே இடஒதுக்கீடு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் ரெண்டரை பர்சன்ட். வருஷத்துக்கு இன்னொரு நூத்தி முப்பது பசங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் சீட்டு கிடைச்சிருக்கும். வரலையே, ஏன் பண்ணல? அது யார் உங்களை தடுத்தா? சோ இந்த மாதிரி கேள்விகள் தான் அதிகமா இருக்கு. எனக்கு பதில் தெரியல, பதில் சொல்ல வேண்டியவங்களுக்கு கேள்வி புரியல, என்னதான் பிரச்சனை இருக்கு.
ஓகே சார், இப்போ தமிழ்நாட்டுல திமுகவை நேரடியா விமர்சிக்கிறாரு vijay. புதுச்சேரியில போயிட்டு புதுச்சேரி மக்கள் கிட்டயும் திமுகவை நம்பாதீங்க, ஏமாத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எதுக்கு சார் திமுகவை வந்து விமர்சிக்கணும்?
தப்பு பண்ணா சொல்லதான் வேணும். முதல் விஷயம் பர்மிஷன் பாருங்க, ஒரு சின்ன மாநிலம் கொடுக்குது, உங்களுக்கு கொடுக்க திராணி இல்ல, முதல் விமர்சனம்.
ம்.
ரெண்டாவது, புதுச்சேரியில திமுக Congress ஆட்சி ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு மத்தியில யாரு?
பெற்று தந்திருக்க வாய்ப்பு இருக்கு, ஏன் பண்ணல?
Congress திமுக கூட்டணி ஆட்சி.
பாண்டிச்சேரிக்கு நான் மாநில
பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்று தந்திருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
உங்களுக்குன்னு ஒரு வரி வருவாய் இருக்கும்.
ஏன் பண்ணல?
வரி வருவாயை தாண்டி
இங்க அடிப்படை பிரச்சனையே பாண்டிச்சேரிக்கு நான் மாநில அந்தஸ்து இல்லைன்றத சொல்றேன். மாநில அந்தஸ்து இருந்தா உங்களுக்குன்னு ஒரு வரி வருவாய் இருக்கும்.
திட்டங்கள் மாதிரி திட்டங்கள்
அந்த வரி வருவாயை தாண்டி நீங்க பினான்ஸ் கமிஷன்ல உங்களுக்கு ஒரு பர்மனன்ட் சீட் இருக்கும்.
திட்டங்கள் கொண்டு வர
அதை வச்சு நீங்க உங்களோட வருவாய் ஈட்டலாம், நீங்க திட்டங்கள் செயல்படுத்தலாம். இந்த ரேஷன் கடை மாதிரி திட்டங்கள் செயல்படுத்தலாம்.
கவர்மெண்ட்டோட
ம்.
நீங்க மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்யலாம், புது புது திட்டங்கள் கொண்டு வரலாம், கல்லூரிகள், வேலை வாய்ப்புகள், தொழிற்சாலைகள் செய்யலாம்.
இந்த பிரச்சனை
அந்த எதையுமே செய்ய முடியலன்னா அந்த கவர்மெண்டோட இன்கெப்பாசிட்டிக்கு காரணமே அவங்க ஒரு யூனியன் டெரிட்டரியா இருக்குது.
முதலமைச்சர் உருவாக்கு
அப்ப இந்த பிரச்சனைக்கு ஆணி வேற எங்கன்னு திரும்பி பாருங்க.
திமுக அதுக்கப்புறம்
ஏன் சொல்லக்கூடாது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அங்க அஇஅதிமுகவோட முதலமைச்சர் உருவாக்குறாரு எம்ஜிஆர் ஐயா.
ஏன் Congress
தொண்ணூறுல திமுகவோட முதலமைச்சர் உருவாகுறாரு.
இருக்கிறீங்க?
அதுக்கப்புறம் ஏன் திமுகவும் அதிமுகவும் அந்த இடத்த கான்சன்ட்ரேட் பண்ணல?
வளர்க்க முடியல,
ஏன் Congress உக்கும் Congress ல இருந்து வந்த என்ஆர்சிக்கும் கூட்டணி கட்சியா மட்டும் இருக்கிறீங்க?
உட்காரக்கூடாது.
ஏன் தமிழகத்துல வளர்க்க முடிஞ்சவங்க அந்த சின்ன மாநிலத்துல வளர்க்க முடியல?
ம்.
மத்தியில் ஆளுங்கட்சி
ஏன்னா தமிழகத்துல நான் முதல்வரா இருக்கும்போது எனக்கு பக்கத்து சீட்டு போட்டு ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் உட்காரக்கூடாதுன்ற வன்மம்.
கேள்வி புரியுதுங்களா?
ம்.
அதனால தான் அங்க தோய்வு, அதனால தான் மத்தியில ஆளுங்கட்சி உள்ள வருது. தமிழகத்துக்குள்ள விட மாட்டோம்ல, அங்க எப்படி விட்டீங்க? ஏன் விட்டீங்க?
என்னங்க திட்டம் வச்சிருக்கீங்க?
கேள்வி புரியுதுங்களா? அப்ப நீங்க அதை காம்ப்ரமைஸ் பண்ணதுனால அந்த மாநிலம் வளரல.
ஞாபகம் வருது நமக்கு. அது அவ்வளவு
பாண்டிச்சேரியில டூரிஸ்டுக்கு என்னங்க திட்டம் வச்சிருக்கீங்க? ஒரு டூரிஸ்ட் ஸ்டேட்
ஆமா,
டாஸ்மார்க் ஹப் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க.
பாண்டிச்சேரின்னு சொன்னாலும் என்னங்க ஞாபகம் வருது நமக்கு?
இல்லையா?
அதுல அவ்வளவு ஹிஸ்டரி இருக்குங்க. என்ன பேசுறோம்?
வருஷம் ஆண்ட உங்களுக்கு போ
ஒரு தமிழகத்திற்கான டாஸ்மார்க் ஹப் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க பாண்டிச்சேரி. அப்ப அது ஒரு ஃபெயிலியர் இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப தமிழகத்தை இத்தனை வருஷம் ஆண்ட உங்களுக்கு பொறுப்பு இல்லையான்னு கேக்குறேன். தவெக பொறுப்பு உணருது.
அப்ப அந்த பொறுப்பு திமுக இல்லைன்றோம். அப்ப அது குற்றச்சாட்டு தானே.
Okay sir. அந்த ஐபிஎஸ் ஆபீசர் கிட்ட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து கியூஆர் கோடு இல்லாத தொண்டர்களை வந்து அனுமதிக்குமாறு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, ரொம்ப கராராவே சொன்னாங்க, நாற்பத்தி ஒரு உயிர் போனதுக்கு நீங்க தான் காரணம், எனக்கு தெரியும், நீங்க சொல்லாதீங்கன்ற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த வீடியோ தான் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அந்த நாற்பத்தி ஒரு உயிர் போனதுக்கு இவர் காரணமா?
இல்ல, ஆக்சுவலி அது வந்து அவங்க எந்த நிலைமையில மனநிலையில சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
அது ஒரு சப்ஜுடிஸ் கோர்ட்ல இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு அதிகாரி பேசவே கூடாது. அதை வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட் மேற்பார்வையில. இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன நியாயம்னு தெரியல, அதுக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டியது வரும். பட் அந்த சகோதரியோட அந்த கடமை உணர்ச்சி நான் பாக்குறேன். தவறும் அந்த இடத்துல அந்த வீடியோ ஏதோ ஒரு ஃபேப்ரிகேட் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஒரு மூணு செகண்ட் நாலு செகண்ட் வீடியோ தான் லூப்ல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி அந்த பக்கம் தடுக்கிறாங்க, இங்க ரெண்டு பேர் வராங்க, இங்க ரெண்டு பேர் தடுக்கிறாங்க, அங்க வராங்க, இதுவே லூப்ல ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த வீடியோ கட் ஆகும்போது பார்த்தா புஸ்ஸி ஆனந்த் ஸ்டேஜ்ல பேசுற அடுத்த வீடியோ வருது. ஸோ அது எந்த டைம்ல நடந்தது? ஏன்னா என்ட்ரிக்குன்னு வந்து தனியா அந்த மெட்டல் டிடெக்டர்ல வச்சு செக் பண்ணி பாஸ்போர்ட் உள்ள அமைச்ச இடம் தனியா காமிச்சாங்க.
ஆமா.
இது வேற ஏதோ இந்த வெளியில போற அந்த அவுட்ஸ்கர்ட் போற அந்த எக்ஸிட் வேட்ல ஏதோ ஒரு உடச்சிட்டு வந்த மாதிரி இருக்கு. எனக்கு அந்த இடம் என்னன்னு கிளாரிட்டி புரியல.
ம்.
ஸோ அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ ஒரு கண்ணியமான அதிகாரி பேசியிருப்பாங்களான்னு தெரியல. அவங்க பேசியிருந்தா அது ரைட் ஆனும் தெரியல. தப்பு ஆக்சுவலி சப்ஜுடிஸ் ரொம்ப பேசக்கூடாது அதிகாரிகள் அந்த மாதிரி.
ஓகே.
அங்க இதுதான் பேசப்பட்டதான்னு தெரியல. ஸோ அந்த இடத்துல ஒரு குழப்பம் இருக்கு. அதுல மீடியா எடிட்டிங்க்கும் ஃபேப்ரிகேஷனுக்கும் ஏதோ ஒரு ரோல் இருக்கிறதா பாக்குறேன். அது உண்மையான ரோல் என்னென்ன நியூஸ் வெளியில வரட்டும் பேசுவோம். தவிர அங்க அதுதான் நடந்ததுன்னு தெரியாம நம்மளா ஒரு ஆடியோ இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில எதை எடிட் பண்றாங்க எதை டப் பண்றாங்கன்னு தெரியல.
ம்.
அதனால அது நடந்திருக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு தெரியல. அப்படிதான் அங்க இருக்கும்னா காவல்துறை இப்படிதான் செயல்படணும். இதுதான் பொறுப்பு. நீ சொல்றதுக்கு வேலை செய்ய வரல, நான் பொதுமக்களோட பாதுகாப்பு வந்திருக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கல்ல, அந்த ஸ்டாண்டு தாங்க நான் தமிழகத்துல கேட்டேன்.
ம்.
அந்த ஸ்டாண்ட் எடுத்திருந்தா கரூர்ல இது ஆயிருக்காதுன்னு தாங்க நான் புலம்புறேன். கரெக்டு தானுங்களே? தப்பு யார் பண்ணா என்ன, தடுக்கணும்.
ம்.
நீ தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச்செயலாளர் தான் நீ சொன்னா செய்ய மாட்டேன், பாதுகாப்பு முக்கியம்னா அந்த மாதிரி ஒரு ரெட்டாரிக் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா அதுதான் காவல்துறை. அது இங்க இல்லைன்றதுதான் வருத்தம்.
Okay sir. புதுச்சேரியில வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து மத்திய அரசு மேல வச்சாரு. என்ஆர் என்ஆர் Congress வந்து எதுவும் பேசவே இல்லை. இது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, என்ஆர் என்ஆர் Congress கூட கூட்டணி வைக்க போறாங்க, அதனால Congress பத்தி ஒண்ணுமே சொல்லன்ற மாதிரி விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. Congress உம் தவெகவும் இணையுமா?
அடிப்படையில அந்த மாநிலத்துக்கு அந்த மாநில அந்தஸ்து இல்லைங்க. அதுதான் வந்து அவங்களோட ஃபிளா. அது இருந்தா நம்மள மாதிரி அவங்களும் போராட முடியும்.
ம்.
அவங்க வந்து ஃபினான்ஸ் கமிஷன் எங்களுக்கு இது வேணும், இதை கொடுப்போம், இதை கொடுக்க மாட்டோம்னு அவங்களும் நம்மள மாதிரி சண்டை போடலாம். ஆனா இன்னைக்கு அவங்க ஒரு யூனியன் பிரதேசம், மத்திய என்ன சொல்லுதோ அதை செய்யறதுக்கு ஒரு லெப்டினன்ட் கவர்னர் அதை கூட அசிஸ்ட் பண்றது தான் அந்த அசம்பிளியே இருக்கு. அப்ப என்ன பவர் இருக்க முடியும்? டூத்லெஸ் பவர் அது. ரெண்டாவது, அந்த இடத்துல கூட்டணி கட்சியில என்ஆர்சிக்கு கூட்டணி பலம் கொடுக்கறதே பாஜக. பாஜக விமர்சிக்கும் போது அவர் என்ஆர்சி விமர்சிக்காம இல்லை, ஆனா அவரோட இன்னபிலிட்டியை சொல்றாரு. அப்படி செய்யக்கூடிய நிலைமையில எதிர்பார்ப்புல இருக்கிற ஒரு முதல்வர் கூட செய்ய முடியாத நிலைமையில ஒரு பப்பட் கவர்மெண்ட் மாதிரி ஆயிருக்கு. முதல்ல அப்ப அந்த ஸ்டேட் ஹுட்டை என்ஷூர் பண்ணுங்க.
அப்படி என்ஷூர் பண்ணோம்னா ஒரு ரீஜனல் பார்ட்டி கூட அலையன்ஸ் பண்ணுவோம். அப்ப இந்த மத்திய கட்சிகள் வெளில தள்ளும் போது நம்ம நம்மளோட பவரை டிமாண்ட் பண்றதுக்கு இடத்துக்கு வருவோம், மத்தியிலே அதை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவோம். அங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தா இது காட்சிகள் மாறும்ன்றதை தான் அவர் ஒரு லைன்ல சொல்றாரு. சோ இதுல என்ஆர்சி அவர்களையோ இல்ல இந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய டெப்டி சீஃப் மினிஸ்டர் திரு நமச்சிவாயத்தையோ சொல்றதுல பிரச்சனை இல்ல.
ஆமா ஆமா.
இந்த பாலிசி பாண்டிச்சேரிக்கு ஸ்டேட் ஹுட் இல்லைன்றது தான் ப்ராப்ளம். அதே அட்ரஸ் பண்ணிட்டோம்.
ம்.
எப்பவுமே தாவேக்கா நான் ஒண்ணு பாக்குறேன், கோர் இஷ்யூ அட்ரஸ் பண்றாங்க, அதுக்கான தீர்வை சொல்றாங்க. நடுவுல இருக்கக்கூடிய சில்லற அரசியல் பேசுறதே இல்லை. ஸோ இந்த இடத்தையும் நான் அப்படிதான் பாக்குறேன். There is a problem, there is a solution. அதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுவோம்னு சொல்றாங்க.
ஓகே சார், இறுதியான கேள்வி, தவெக தலைவருடைய விஜயோடைய அந்த சுற்றுப்பயணம் அஹ் எப்படி பிளான் பண்ணிருக்காங்க, இருக்கா?
இல்ல இருக்கு, என்னங்க இருக்கான்னு கேக்குறீங்க. எலெக்ஷன் இருக்கு, அவர் பண்டிகை எல்லா ஊருக்கும் போகணும், மக்களை சந்திக்கணும்.
<laughs>
இந்த எஸ்ஓபி இல்ல, அடுத்ததான் ஈரோடுக்கு பெர்மிஷன் ஆல்மோஸ்ட் வாங்க போறாங்க.
ஏதாச்சும் பெருசா பிளான் வச்சிருக்காங்களா சார்?
அங்க ஐயா sengottaiyan ரொம்ப பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த பெர்மிஷன் கிடைக்கும். ஏன்னா அவரை மாதிரி ஒரு தலைவரெல்லாம் நீங்க அவ்வளவு ஈஸியா ஏமாத்த முடியாது. புதுசா அரசியலுக்கு வர்றவங்கள தானே நீங்க பண்ணுவீங்க. அதனால அவர் அதெல்லாம் புடிவா பிடிச்சி வாங்குவாரு.
நாஞ்சில் சம்பத் அவர்களும் வந்திருக்காரு, sengottaiyan வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மேடையில ஏதாவது பங்கேற்க வாய்ப்பு இருக்கா? ஏதாச்சும் பேசுவாங்களா?
இருக்குங்க. அதான் அந்த கட்சி வந்து அவங்க வித்தியாசமா ஹேண்டில் பண்றாங்க. அந்த இடங்களுக்கு என்ன பேசணுமோ எவ்வளவு பேசணுமோ அது வந்து ஒரு இப்ப கன்வென்ஷன். நீங்க ஜென்ரலா திமுக மேடைகள்லாம் பார்க்கலாம், என்கிட்ட காணொலிகளே இருக்கு. ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னாடி அரைங்குறமா ட்ரெஸ்ல டான்ஸ் போடுறாங்க. ஒரு பிறந்த நாள் விழாக்கு முன்னாடி அது மாதிரி மேடையில இருந்து இறங்கி வந்து அரைங்க ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் தவெக நீங்க எதிர்பார்க்கவே முடியாது.
உதயநிதியோட பிறந்த நாள்.
இவங்க அவங்கள கூத்தாடி தற்கூரின்னு சொல்லிட்டு இவங்க தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சோ இவங்களுக்கு இந்த மேடை என்ன, ஆர்ப்பாட்டமா, போராட்டமா, மக்கள் அட்ரஸா, இங்க யாரு பேசணும், என்ன பேசணும், ஒரு புரோட்டோகால் படி இந்த இடத்துல வந்து பொதுச் செயலாளர் அட்ரஸ் பண்ணி ஆரம்பிக்கணும். அதை வந்து இவர் வந்து லீட் பண்ணி கொடுக்கணும். ஒரு மேலாண்மை பொதுச் செயலாளர் தலைவர் பேசுறாரு. There ends the game. கிறிஸ்பா பேசுவோம், மரியாதையா பேசுவோம், தெளிவா பேசுவோம். இந்த இடத்துல எல்லாரும் ஏற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா எல்லாருக்கும் வேலை இருக்கு.
ம்.
நீங்க நினைக்கிற மாதிரி எலெக்ஷன் ஒன்றும் சும்மா ரெண்டு இடத்துல vijay சார் பேசுறது இல்ல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போகணும், எல்லா இடத்துலயும் வேலை பார்க்கணும், முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் போக வேண்டிய இருக்கு. ஸோ vijay சார் ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது தலைவர்களும் பேச்சாளர்களும் மற்ற பக்கம் சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்வாங்க. என்னன்னா இன்னைக்கு திமுக அரசுல அந்த பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது. எஸ்ஓபி இல்ல, அந்த ஒரு போர்ட்டல் இல்ல. ஸோ நாளைக்கு அது வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண பிறகு கோட் ஆஃப் கண்டக்ட் வரும்போது திமுக காபந்து அரசா மாறும்போது எலெக்ஷன் கமிஷன் பெர்மிஷன் வாங்கும்போது இந்த வேலைகள் நடக்கும். ஸோ ஆனப்படை குதிரைப்படை எல்லாம் ரெடி பண்ண வேண்டிய வேலை இருக்கு. ஸோ படைகள் தான் திரட்டிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நல்லபடியா நடக்கும். ஈரோடு மீட்டிங்கும் சிறப்பாகவே நடக்கும், பாருங்க.
ஓகே சார், பல கருத்துக்களை பகிர்ந்ததற்காக ரொம்ப நன்றி sir.
Thanks for having.